முக்கியத்துவம் பெற்ற உடன்படிக்கை. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிறுபான்மையாக இருந்த நேரம் ஹிஜ்ரத் போய் மதீனாவுக்கு போயிட்டாங்க. மதீனாவில் போயிட்டு எல்லாம் செட்டில்மெண்ட் ஆகி பத்ர் யுத்தம் நடக்குது, உஹது யுத்தம் நடக்குது, எல்லாம் முடிஞ்சு அநேகமாக ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு மதீனாவுக்கு போய் 6வது வருஷம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுமார் 1500 சஹாபாக்களோட வந்தாங்க உம்ரா செய்வதற்காக வேண்டி. வார நேரம் காஃபிர்களுக்கு கேள்விப்பட்டு இந்த இடத்துல இடைமறிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இனி ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் மக்கா இருக்குது. இந்த இடத்துல இடைமறிச்சு விடமாட்டேன்னு சொல்றாங்க. இப்ப சஹாபாக்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள் வாளை தூக்கிட்டு பாஞ்சிட்டாங்க. யார சொல்ல எதனால இப்படி பொறுமையாகி கேளாது? இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னா கொஞ்சம் சபூராயிரீங்க, பொறுமை எல்லாம் நடந்து இந்த இடத்துல இந்த உள்ளே போயிட்டு பார்க்கல, நாங்கள் முடிஞ்சோடனே போயிட்டு பார்ப்போம். உமர் ரலியல்லாஹு நபியிட போர்வையை பிடிச்சி இழுத்தான். இழுத்து கேட்டாங்க, நீங்க உண்மையிலே அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட நபிதானேன்னு கேட்டான். என்ன யார சொல்ல இவ்வளவு பணிஞ்சு போறதுக்கு அதான் இதான் உமர் ரலியல்லாஹு தெரியுமா, அவங்க அல்லாஹ்வுடைய விஷயத்துல கடும் கோபம் கொள்ளக்கூடியவர். எல்லாரையும் சபூர்படுத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள அக்ரிமெண்ட் எல்லாத்துக்கும் அவங்க பணிஞ்சு போனாங்க. எந்த அளவுக்குண்டா அக்ரிமெண்ட் எழுதுற நேரம் முஹம்மத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதின உடனே ஒரு காபிர் கையால தட்டி சொன்னாங்க கம்பால, நீங்க ரசூலுல்லான்றதை இல்லாமலாக்கு, நவுது பில்லா, இந்த அதை நாங்க ஏற்றுக்கொள்ள இல்லாதனால தான் இவ்வளவு பிரச்சனை, நீங்க முஹம்மது இப்னு அப்துல்லான்னு எழுதுங்கன்றாங்க. அதுக்கு பின்னால எழுதி கொண்டிருந்தாங்க அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலியே அதை அழிச்சிட்டு அப்துல்லான்னு எழுதுங்க. அவங்க சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், ரசூலுல்லான்ற பதத்தை நான் தான் அழிக்க மாட்டேன். அப்ப எங்க அந்த அக்ரிமெண்ட்டை தாங்கன்னு வாங்கினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு எழுத படிக்க தெரியாதுண்டா ரசூலுல்லான்னு எழுதினது கூட தெரியாது அவங்களுக்கு. கேட்டாங்க, அது எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுங்க. அப்ப அலி ரலியல்லாஹு காட்ட நபியிட கையால் அழிச்சாங்க. அழிச்சாயின் அப்துல்லான்னு போட சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார்கிட்டையும் எந்த எழுத்தையும் படிச்சில்லை. அவர்கள் யார்கிட்டையும் எந்த எழுத்தையும் படிச்சில்லை. அதனாலதான் ஒரு புலவர் கவிஞர் நபியை புகழ்றாரு, எழுத படிக்க தெரியாத பல்கலைக்கழகமே. அவங்களுக்கு எழுதும் தெரியும் படிக்க தெரியும், ஆனா முழு உலகத்திற்கும் படிப்பை கொடுத்து அவங்க தான். ஏண்டா இன்னமொத்தட்ட கால் மடிச்சு உட்கார்றதுக்கு அல்லாஹ் நபி அனுப்பல்ல. இன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நான் அனுப்பப்பட்டதே ஒரு ஆலிமாகத்தான், ஒரு போதன ஆசிரியராகத்தான் தான். உலகத்துல படிக்காத ஒரு மேதைண்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மாத்துறது. எல்லாரும் மாணவனாக இருந்துட்டு தான் உஸ்தாதாக, மாணவனாக இருந்து தான் டீச்சராக எல்லா குவாலிஃபிகேஷனுக்கும் போவாங்க. ஆனா நபி மாணவனாகவே வைக்கல. மாணவன் யாருக்கு? அல்லாஹ்வுக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக படிச்சைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ இந்த இடத்துல அந்த உடன்படிக்கை நடக்குது. நிறைய அக்ரிமெண்ட் போட்டாங்க. யாராவது இஸ்லாத்தை தழுவி மக்காவுக்கு மதீனாவுக்கு வந்தா நீங்க திருப்ப அவரை மக்காவுக்கு அனுப்பணும்னு போட்டாங்க. எவ்வளவு பெரிய கொடூரமான யாராவது கள்ளத்தனமா இஸ்லாத்துக்கு வந்து உங்கள்கிட்ட வந்தாலும் அவரை நீங்க திருப்பி அனுப்பணும். அதுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமா சாமி போட்டார். அதுக்கு பின்னால உங்கள யாராவது நான் இனி முஸ்லீம் ஆயிக்க முடியாது என்று திரும்ப மக்காவுக்கு வந்து அவங்கள நாங்கள் அனுப்ப மாட்டோம்டா. இப்படி நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல நடச்சு. சஹாபாக்கள் உதுவெடுக்க வேண்டிய தேவை வருகிறது. ஏண்டா மக்காவை டார்கெட் பண்ணி வந்தாங்க, இடையில வழி மறைச்சிட்டாங்க. அந்த காலத்துல இங்க தண்ணீர் வசதி எல்லாம் பெருசா இல்லை, உதுவெடுக்கிறதுக்கு தண்ணீர் இல்லை, எல்லாரும் திண்டாட்டத்தில் இருக்கிறாங்க. ஒரு சஹாபிட்ட ஒரு கூஜால தண்ணீர் இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வீசாம அதை அப்படியே கொண்டு வாங்கண்டா. இந்த இடத்துல தான் நடந்துச்சு. தன்னுடைய முபாரக்கான கலிமா விரலை போட்டாங்க. என்ன ஆச்சரியம், தண்ணி வந்து கொண்டிருக்கிறது. கலிமா விரலை போட்டு சஹாபாக்கள் ஊத்தி கொண்டிருக்கிறாங்க. 1500 பேரும் உதுவெடுத்தாங்க. 1500 பேர்ட்ட பக்கெட்டுக்கும் தண்ணியை நிறைச்சாங்க. எல்லா ஒட்டகங்களுக்கும் தண்ணி கொடுத்தாங்க. எனவேதான் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுறாங்க, தண்ணீர்களை வகைப்படுத்துகின்ற பொழுது முதலாவது ஸ்தானம் நபீட விரலிருந்து வந்த தண்ணி தான். அதுக்கு பிறகுதான் ஜம்ஜம் தண்ணீர் என்று சொல்றார். அப்படியான ஆச்சரியங்கள் எல்லாம் பார்த்து உம்ராவை செய்யாமலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல இருந்து அந்த உடன்படிக்கைக்கு கட்டுப்பட்டு பொறுமையோட திரும்பி போனாங்க. ஆனா அங்கால வருஷங்கள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி என்ன செய்யறாருண்டா, ஹஜ்ரத் அபூ ஜந்தல் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை தழுவி மதீனாவுக்கு வாரா. இப்ப எக்ரிமெண்ட் போட்டிக்கிறது என்னது, அப்படி யாராவது வந்தா திருப்பி அனுப்பணும். அந்த சஹாபியும் இன்னும் ஒரு சஹாபியும் வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி அனுப்பினா. இந்த சஹாபி வந்து என்ன செஞ்சாங்க, மக்காவுக்கு போகல். மக்காவிலிருந்து வியாபாரிகள் ஷாமுக்கு போற ஒரு இடையில இருந்து கொண்டு புதுசா இஸ்லாத்துக்கு வாராக்கள் எல்லாம் ஐன ஒன்று சேர்ந்து ஒரு படையை திரட்டினாங்க. கெரில்லா தாக்குதல் மாதிரி திரட்டி போற வாரவங்களை எல்லாம் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சா. நீ எங்களுக்கா நீ கேமை கேட்கிறாய், ஒரு பயலை விடமாட்டோம் பாருன்னு சொல்லி கேமை கேட்டா இப்ப காபீர்கள் நபீட்ட கெஞ்சுறாங்க, எக்ரிமெண்ட் எல்லாம் கேன்சல் பண்ணிடுவோம், இதுக்கு பிறகு இஸ்லாத்துக்கு வாரங்கள் எல்லாம் இங்க அனுப்ப வாரம், தயவு செஞ்சு இந்த ஆக்கள் உங்களோட கூட்டிக்கோங்க, எங்களுக்கு ஒண்ணுமே செய்ய இயலாமே. அதோட எக்ரிமெண்ட் கேன்சல் ஆகிருச்சு. இப்ப பயந்துட்டாங்க, இவங்களை அட்டாக் பண்ணிட்டு போனா ஒவ்வொரு தரப்புல தாக்குறாங்க. திரும்ப வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ராவை செஞ்சாங்க. ஹிஜ்ரி 8ல முழு மக்காவையும் கைப்பற்றாங்க. இப்படி சரித்திரம் நீண்ட ஒரு சரித்திரம். அந்த சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த உடன்படிக்கை நடந்த இடம் தான் இந்த இடம், ஹுதைபியா உடன்படிக்கை நடந்த இடம். அதுல ஞாபகார்த்தத்துக்கு அந்த காலத்துல ஒரு பள்ளி வாசலை கட்டிக்கிறாங்க. சும்மா அப்படியே போயிட்டு பார்த்துட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ்.
இது இன்ஷா அல்லாஹ் பஸ்ஸில் வச்சு பேசுவோம்.
ஓ ஓ இங்கே போய் இந்த அங்கால சைடால போயிடுமே.